ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான Kitchentips தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் டீ தூள் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா பேட் ஸ்மெல் எதுவும் வராது.
வீட்டிலேயே நம்ம மிளகாத்தூள் ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். தனியாக நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் வாங்கி ஆட் பண்ண வேண்டாம். ஒரு கிலோ வத்தலுக்கு நூறு கிராம் காஷ்மீரி வத்தல், முழு வத்தல் வாங்கி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து நீங்கள் திரிச்சிங்கன்னா குழம்பு வந்து நல்லா கலராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் பிசுக்கு எண்ணெய் கரை உள்ள கடாயை இந்த மெத்தடில் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அந்த எண்ணெய் பிசுக்கு எண்ணெய் கரை இருக்கக்கூடிய அடையாளமே தெரியாது, சூப்பராக க்ளீன் ஆயிரும். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் தூள் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கெச்சப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பயரான கெச்சப் இருந்தாலும் ஓகே தான். இதில் லெமன் தோலை டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி அந்த கடாய் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதை ஊற வைக்கணும்னு எல்லாம் வேண்டாம். நல்லா தேய்ச்சிட்டு ஸ்கில் சில்வர் ஸ்க்ரப்பரால் நல்லா கடாய் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாம் ஈஸியாக இலகி வந்துடும். அதுக்கப்புறமா தண்ணி வச்சு ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம விம் பாரோ இல்லைன்னா பாத்திரம் கழுவக்கூடிய எந்த லிக்விடும் யூஸ் பண்ணி மறுபடியும் ஒரு வாட்டி நீங்கள் தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எண்ணெய் கரை இருந்து அடையாளமே தெரியாமல் சூப்பராக க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பாலாடை எடுத்து வச்சு நெய் பண்ணுவீங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு பாலை ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பால் நல்லா கொதி வந்ததும் சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. இந்த பால் வந்து நல்லா ஆறணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. பால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது பாலாடை வந்து நல்லா திக்காக குவான்டிட்டி நிறைய கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணணுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு வெங்காயத்தை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. பாதியாக கட் பண்ண வெங்காயத்தை உல்ட்டாவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் கத்தியால் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஸ்லைஸ் பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஸ்லைஸ் துண்டுகளும் வந்து நல்லா தின்னாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
மல்லி இலை ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா மல்லி இலை அழுகி வாடி வீணாகாது.
மல்லி இலை ஸ்டோர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அதில் வாட்டின இலை, அழுகுன இலை இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதே ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. அதே மாதிரி அந்த வேரையும் பிச்சு எடுத்துருங்க.
இந்த மல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய விட்டுருங்க. அதில் கொஞ்சம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ஈரம் இருக்கக்கூடாது.
டிஷ்யூ பேப்பர் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சு மடக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சு மடக்கிக்கோங்க. மறுபடியும் கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே மடக்கிக்கோங்க. மொத்தமாக நம்ம வைக்கும்போது சில வேளை நம்மளோ எடுக்கும்போதெல்லாம் மொத்தமாக எல்லா இலையிலையுமே நம்ம கைப்படும். கைப்பட்டு பட்டு அந்த இலை வந்து சீக்கிரமாக வாடி போயிடும். இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்ததும் இதை ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த நாளைக்கு அடுத்த பார்ட்டை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது எல்லா இலையிலையும் நம்ம கைப்படாது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் இலைகள் ரொம்ப நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் அதை ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்தி வைக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாகவே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
தக்காளியில் மஞ்சத்தூளோ எண்ணெயோ அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி வெளியே ஸ்டோர் பண்ணிங்கனாலே தக்காளி பழம் அழுகி வீணாகாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள ஒரு பேஸ்கெட் எடுத்துக்கோங்க. அதில் தக்காளியோட அந்த தண்டு பகுதி கீழே வரும்படி அந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்ல பழுக்காத தக்காளியை அடியில் வச்சுக்கோங்க. மேலே வந்து நல்ல பழுத்த தக்காளி பழத்தை அடுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்ல பழுத்த பழத்தை ஃபஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சாலே போதும், தக்காளி பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அழுகி வீணாகாது. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
தேங்காவை உடச்சோன்னா உடனே காலி ஆகாது. அதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது மேலே மஞ்சள் கலரில் ரெண்டு மூணு நாளையில் படிஞ்சிரும், இல்லைன்னா நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணோன்னா நல்லா இருக்காது. தேங்காயை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் உள்ள ஈரத்தை எல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு அந்த தேங்காயில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி கமத்தின மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இந்த Tips எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.